சித்த மருத்துவர் Dr.V.Shanmugam, Villupuram. இன்று தமிழகத்தில் மிக அதிகமான அளவு சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 70% பேருக்கு சர்க்கரை நோய் இருக்குது. இதில் பாதி அளவுக்கு உள்ளவங்களுக்கு தான் இந்த சர்க்கரை நோய் இருக்கிறதே தெரிய வருது. இது பல பதிவுகளை நீங்கள் சர்க்கரை நோய் சம்பந்தமாக பார்த்துருக்கலாம். இன்று நான் சொல்வது முற்றிலும் வித்தியாசமானது. முக்கியமாக என்ன சொல்ல வரேன்னா, என்கிட்ட வர்ற பல நோயாளிகள் கேட்குறாங்க, சர்க்கரை வந்துடுச்சு, அதனால் உணவை நான் முழுமையாக கட்டுப்படுத்திட்டேன். இந்த வார்த்தையை என்ன அண்டர்லைன் பண்ணுறேன்னா, முழுமையாக என்ற வார்த்தை தவறு. நமக்கு சர்க்கரை நோயில் கார்போஹைட்ரேட் என்ற மாவுச்சத்து தான் சர்க்கரையை உயர்த்துதுன்றதை நாம் மறந்துட்டு, நாம் சாப்பிட வேண்டிய முக்கியமான பச்சை காய்கறிகள், கீரைகள், சில சில பழங்கள், இதை நாம் தவிர்க்கிறோம் இல்லையா? இதோட விஞ்ஞானம் சொல்கிறேன் கேளுங்க. என்னென்னா, இந்த இன்சுலின் குறைபாடு உள்ள சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மிக மிக குறைவு தான். இது என்ன வித்தியாசமாக சொல்கிறீங்கன்னா, முக்கால்வாசி பேருக்கு 40 வயசுக்கு மேலே இருக்கிற சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இன்சுலின் குறைவாலாம் சுரக்கலை. இதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி 24 ஹவர்ஸ் இன்சுலின் ஒரு டெஸ்ட்டே இருக்குது, பிளட்டில் கூட நீங்கள் பார்க்கலாம். இதில் என்ன குறைபாடுன்னா, இந்த இன்சுலின் ஹார்மோன் செயல்படுவதற்கு தடையாக இருக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படிங்கிற சில விஷயமும், நாம் உணவில் எடுத்துக்க வேண்டிய ஆன்டி ஆக்சிடென்ட் அண்டு முக்கியமான புரதங்கள் நாம் எடுக்காமல் இருக்கிறதும் தான் இந்த இன்சுலின் ஒர்க் பண்ணல. திருத்தமாக சொல்கிறேன், இன்சுலின் குறைபாடுனால சர்க்கரை நோய் இருக்கிறதா நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அது 40 வயசுக்கு மேலே உள்ள டைப் 2 டயபெட்டிஸில் அது உண்மை இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்சுலின் உங்களுக்கு போதுமான அளவுக்கு சுரக்குது, ஆனால் அந்த இன்சுலின் ஒர்க் பண்ணல. செல்களுக்கு குளுக்கோஸை எடுத்து செல்லும் லாக் அண்ட் கீ மெக்கானிசம்னு அந்த ரத்தத்தில் அதிகமாக தங்கியிருக்கிற குளுக்கோஸ் உங்கள் நரம்பு செல்களுக்கும் தசை செல்களுக்கும் மற்ற செல்களுக்கும் முக்கியமான செல்களுக்கு ரத்தத்திலிருந்து குளுக்கோஸ் போய் சேரலை. இந்த சேர்வதற்கு என்ன தடைகளாக இருக்குன்றதை தான் நம்ம முக்கியமாக கவனிக்கணுமே ஒழிய, நாம் முற்றிலுமாக எல்லா காய்கறிகளையும் விட்டு விடுவது, தானியங்களை சிறுதானியங்களை விட்டுறது. பிறகு முக்கியமான சில பழங்கள் இருக்குது. பழங்களில் நேரடி குளுக்கோஸ் எல்லாம் கிடையாது, அது ஃப்ரக்டோஸ், அது தனியாக சொல்கிறேன். முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, சர்க்கரை நோய் உள்ளவர்கள் பட்டினி கிடக்கணுன்ற அவசியம் கிடையாது. நாம் எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்கக்கூடாதுன்னு தனியாக ஒரு உணவு பட்டியலே இருக்குது. அதில் முக்கியமானது என்னென்னா, பச்சை காய்கறிகள், கீரைகள், அடுத்து சிறுதானியங்கள், புரதங்கள் உள்ள உயர்ந்த ரக நட்ஸ், வால்நட் மாதிரி பாதாம் மாதிரி. இதை ஏன் குறிப்பாக சொல்கிறேன்னா, இன்றைக்கி சர்க்கரை வந்துடுச்சு, அதனால் நான் எல்லா உணவையுமே நான் கட்டுப்படுத்திட்டேன், சரியாகவே சாப்பிட்றதில்ல. இதனால் என்ன ஆகுது தெரியுங்களா? உடல் இளைத்து, நரம்பெல்லாம் தளர்ந்து, அடையாளமே தெரியாமல், நோய் எதிர்ப்பு சத்து போய், தோலில் வந்து நோய் எதிர்ப்பாற்றல் குறைஞ்சி கொப்பளங்கள், புண்ணு, அரிப்பு. இந்த சர்க்கரை நோய் பாதிக்காத செல்களே கிடையாது. ஏன்னா குளுக்கோஸ் என்பது எல்லா செல்களுக்கும் தேவை. அது நரம்பு செல்லாக இருந்தால் என்ன, இதய செல்லாக இருந்தால் என்ன, எலும்புகள் செல்கள் பல வகையாக இருந்தாலும் எல்லா செல்களுக்குமே தேவையான ஒன்று குளுக்கோஸ். பட் ரத்தத்தில் அந்த குளுக்கோஸ் அப்படியே தேங்கி நிற்கிது. இந்த குளுக்கோஸை நம்ம செல்களுக்கு ஊடுருவவும் பயன்படவும் செய்கிறது தான் முக்கியமானது ஆன்டி ஆக்சிடென்ட். அடுத்தது நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நச்சுக்கள் வெளியேற்றுவது. இதற்கு ஒரே வாய்ப்பு பொதுமக்கள் தெரிஞ்சிக்க வேண்டியதுக்காக சொல்கிறேன். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது நல்லாவே புரியும். பொதுமக்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, பச்சை காய்கறிகளை நிறைய சாப்பிடுங்க, கீரைகள் கூடுமான வரைக்கும் சேர்த்துக்குங்க. அப்புறம் நட்ஸில் உயர்ந்த ரக இந்த மல்லாட்டை அந்த மாதிரி கொழுப்பு உள்ளதெல்லாம் வேணால் குறைச்சிக்கலாமே ஒழிய, பாதாம், வால்நட் இந்த மாதிரி பருப்புகள் உங்களுக்கு நெட்டில் போனீங்கன்னா என்ன உணவுகள்லாம் நம்ம சர்க்கரை உள்ளவங்க நிறையா சாப்பிட்லான்னு இருக்கும். முக்கியமாக சர்க்கரை உள்ளவங்க 3 வேளை உணவை 6 வேளையாக பிரித்து உக்காந்து மெனக்கிட்டு மென்று சாப்பிடுங்க. சாப்பிடாமலே இருந்து தான் இன்றைக்கி சர்க்கரை நோய் அதிகமாகி பல நோய்கள் வர்றதாக ரெக்கார்டு.